வணக்கம் வள்ளுவரே, ஒருவனுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பகைன்னு எதை சொல்லுவீங்க? அப்பனே, சந்தேகமே இல்லாமல் ஒருவனிடம் இருக்கும் பொறாமை குணம்தான் அவனுக்கு மிகப்பெரிய பகை. ஒருவனுக்கு பகைவர்கள் யாரும் வெளியிலிருந்து தீங்குகள் செய்ய தேவையில்லை. அவன் தன் மனதில் பொறாமை குணத்திற்கு இடம் கொடுத்து விட்டால் அது போதும். அந்த பொறாமை குணமே அவனுக்கு எல்லா தீங்குகளையும் செய்துவிடும். அதைத்தான் அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது அப்படின்னு அழுக்காறாமை அதிகாரத்தில் 165வது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு கேடு உண்டாக்க அதுவே போதும், வேறு பகையே வேண்டாம். பகைவர்களால் கெடுக்க முடியாதவனையும் பொறாமை கெடுத்து விடும்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். திருக்குறள் தெளிவோம் பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.